வணக்கம், இது தமிழ்க்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் ஃபர்ஸ்ட் லைன் மீடியாவின் முதன்மை ஆசிரியர், மூத்த பத்திரிகையாளர் ஐயா திருமிகு உமாபதி அவர்கள். சார் வணக்கம். சார் என்ன சார், பாஜக போராட்டத்தில் தமிழ்நாடே கிடுகிடுங்குன்னு நடுங்க பல போராட்டங்கள், குறிப்பாக இந்த நாய் வண்டியில் ஏற்றுறதுன்னு ஒரு பிரச்சனை போயிட்டு இருந்ததை தாண்டி இப்போ ஒவ்வொரு டாஸ்மாக்காக போய் முதலமைச்சர் ஸ்டாலினுடைய படத்தை ஒட்ட போகிறோன்னு அவங்க மகளிர் அணி போகிறவங்கெல்லாம் கைதாகிறாங்க.
வணக்கம் வளவன், வணக்கம்.
பதிலுக்கு அவங்க அண்ணாமலை சாட்டையால் அடிக்கிற ஃபோட்டோவை கொண்டு வந்து டாஸ்மாக்காக ஒட்டுறாங்க அப்படின்னு ஒரு போட்டி போஸ்டர் யுத்தமாக போயிட்டு இருக்கு. எப்படி பார்க்குறீங்க சார்?
அது டாஸ்மாக்கு போகிறதுன்றதே குடும்ப பிரச்சனை காரணமாகவும் பல்வேறு பிரச்சனை காரணமாக தான் ஒருத்தன் மன நிம்மதி இல்லாமல் குடிக்க போகிறான். அங்கேயும் இவங்க போய் அண்ணாமலை படத்தை ஓட்டினாங்கன்னு வைங்க, சவுக்கால் அடிக்கிற மாதிரி. அவன் என்ன தான் இப்போ எங்கே தான் போகிறது அவன்? இப்போ அதுக்கு ஒரு கட்டிங், பாவப்பட்ட அண்ணாமலையை பார்த்து பாவப்பட்டு அவன் இன்னொரு கட்டிங்கை கூட போடுற மாதிரி ஆயிரும். அதாவது இது எல்லாமே ஒரு ட்ராமா தானே. அவங்க தெருக்கூத்துக்காரங்க என்ன பண்ணுவாங்க, தெருக்கூத்து நடத்துறது தான். தெருக்கூத்து எக்ஸ்பர்ட் யார் அப்படின்னா நம்ம அக்கா. அதே மாதிரி அண்ணாமலையெல்லாம் சவுக்கால் அடிக்கிறது, கம்பியில் நடக்கிறது, வளையத்துக்குள்ளே பூந்து வர்றது, இதில் எக்ஸ்பர்ட்டு. ஹெச் ராஜா வந்து டோல் அடிக்கிறதுல எக்ஸ்பர்ட்டு. அடித்து கமான் கமான்னு சொல்லி அப்பா வயிற்று பழப்புக்கு ஆடுறான் பாரு ஆடுறான் பாரு, காசு போடுங்க காசு போடுங்கன்றது ராஜா. ஏன்னா ராஜா கம்பியில் நடக்க தெரியாது, வளையத்துக்குள்ளே பூர தெரியாது. ஆனால் அண்ணாமலை கம்பியில் நடக்கிறதையும் சாட்டையில் அடிச்சுக்கிறதையும் பார்த்து வியப்பாக இருப்பார். இந்த 40 வருஷத்தில் நம்ம இதை பழகி இருந்தோம்னா பெரிய எக்ஸ்பர்ட் ஆகிருக்கலாமே அப்படின்னு. அப்புறம் வந்து இந்த அம்மா எப்படி அப்படின்னா, இந்த வடிவேலு ஒரு காமெடியில் ஒருத்தன் வந்து பிபி வாட்சிட்டு இருப்பான். 5 பைசா அவனும் போட மாட்டாங்க. திடீர்னு வடிவேலு பூந்து ஒரு அந்த இதுக்கு வந்து பாட்டுக்கு ஒரு ஆட்டத்தை போடுவாப்புல. போட்டோன்னே காசு குவியும், அப்படியே அந்த காசை தூக்கிட்டு ஓடி போயிடுவாங்க, அள்ளிட்டு போயிடுவாப்புல.
அவர் துண்டை போட்டுட்டு வசூல போற அதுல போட வச்சு.
அந்த மாதிரி தான் அப்பப்போ தமிழிசை ட்ரை பண்ணுவாப்புல. அண்ணாமலைக்கு வர்ற கூட்டம் நல்லா வருதுன்னொன்னே ஊடால போய் இப்போ ஒரு குத்தாட்டத்தை போட்டு விழுகிற இதுக்கு காசு விழுகும், அதை அள்ளிட்டு ஓடணும்னு பார்ப்பாப்புல. அண்ணாமலை காலில் துண்டை மீச்சுக்குவாப்புல, நீ எடுக்கவே முடியாது. அதனால அது மாதிரி அந்த துண்டை எடுத்துகிட்டு ஓடி வர முடியாது. தொடர்ந்து அந்த முயற்சியில் தமிழிசையும் டோல் அடிக்கிற முயற்சியில் ராஜாவும் தொடர்ந்து ஈடுபட்டு தான் இருப்பாங்க தமிழ்நாடு முழுவதும். அது அவர்களுக்கு தெரிஞ்ச ஒரு வித்தை. அதனால் இதெல்லாம் சகஜம்தான்.
இல்லை, நீங்க இவ்வளோ ஆண்டுகள்ல பல போராட்டங்களை பார்த்துருப்பீங்க. மண்டபத்துல இருந்து ஏன் கரெக்டாக 6 மணிக்கு எங்களை வெளியில உள்ளன்னு ஒரு தலைவரை போய் சண்டை போட்டு பார்த்துருக்கீங்களா?
இல்லை, அதுதான். அதாவது என்னென்னா, இவங்களுக்கு வந்து இவங்கெல்லாம் வந்து என்னைக்காவது ஒரு நாள் யாராவது ஒருத்தர் வந்து பிடிச்சி உள்ளே போடுவாங்க. அன்னைக்கு தான் ராஜாலாம் 2 நாள் ஜெயிலில் இருக்க முடியாது, ஒரு நாள் இருக்க முடியாது. 6 மணிக்கு மேலே ஆச்சு அப்படின்னா நீங்கள் மாமி துண்டு எடுத்து கொடுக்கணும், குளிக்கிறதுக்கு சோப்பு எடுத்து கொடுக்கணும், பேஸ்ட் எடுத்து கொடுக்கணும். இப்படி இருந்த ராஜா நைட் ஆனால் தூங்குறதுக்கு பால் வச்சு கொடுக்கணும். இப்படி வளர்ந்த ராஜா வந்து ஒரு நாள் உள்ளே போட்டிங்கன்னு வைங்க, காலில் எவன் காலில் வேணாலும் விழுவாங்க. ஸோ அந்த மாதிரி இருந்துக்கிட்டு ரொம்ப ஓவராக பண்ணிக்கிட்டு. அதே மாதிரி தான் அண்ணாமலை. அண்ணாமலை ஜெயிலுக்கு போய் கம்பிக்கு வெளியே இருந்து பார்த்துருப்பீங்க, கம்பிக்கு உள்ளே இருந்து அண்ணாமலையே பார்த்துருக்க மாட்டாப்புல. அதுவும் கூடிய விரைவில் நடக்கிறதுக்கான வாய்ப்பு.
எனக்கு 3 ஃப்ளைட்டு மிஸ் ஆயிடுச்சுன்னா அப்புறம் எதுக்கு போராட்டத்துக்கு போறீங்கன்னு ஒரு கேள்வி வருது.
ஆமாம், போராட்டம் போனால் அரெஸ்ட் பண்ணி இவர் உள்ளே வச்சிருக்கணுமே, உள்ளே தூக்கி ஜெயிலில் அடைச்சிருக்கணும்.
இந்த இப்போ அம்மையார் ஜெயலலிதா அப்படி தான் போய் அம்மா விசாரணை தீர்ப்பு சொல்கிறாங்கம்மா, மத்தியானம் சாப்பாட்டுக்கு வந்துடலான்னு கூப்பிட்டு போய் ஜெயிலில் வச்சு தானே அதோட அந்த அம்மா உயிரே போச்சு. பரப்பன அக்ரஹாரம் ஜெயிலில் தூக்கி உள்ளே போட்டு அதோட வாழ்க்கையை முடிச்சு விட்டாங்கல்ல. ஸோ அந்த மாதிரி அண்ணாமலை ஒரு நாள் உள்ளே போனால் அண்ணாமலை தெரியும், ஃப்ளைட் டிக்கெட் மட்டுமா கேன்சல் ஆகும், எல்லாமே கேன்சல் ஆகும்.
இப்போ இதுக்கப்புறம் அவர் என்ன சொல்றாரு, ஒரு லாஜிக்கு, நாங்கள் தேதியை சொன்னதுனால தான் எங்களை கைது பண்ணுறீங்க, தமிழ்நாட்டில் ஒரு போலீஸையும் காக்கி சட்டை போட்டவங்களை நான் தூங்க விட மாட்டேன், நான் போராட்டத்தை தேதியை அறிவிக்காம வந்து போராட்டம் பண்ணுவேன் பாப்போமா அப்படின்னு கேட்டிருக்காப்புல.
அப்போ அரெஸ்ட் பண்ணுறது தெரியாமல் போலீஸ் தெரியாமல் ஓடி போயிடுவியா? அப்போ என்ன எந்த போலீஸாக என்னை பிடிச்சிருக்கு பார்ப்போம், போராட்டம் பண்ணுவேன் ஆனால் ஓடி போயிடுவேன்ற மாதிரி. ஏன்னா லூசு கம்நாட்டிங்க, என்னத்தை பண்ணுறது, இல்லை ஒன்றும் இது பண்ண முடியாது. இதெல்லாம் வந்து பிறவியிலேயே மூளை வந்து பெருசு ஏதாவது கட்டிக்கிட்டே வந்துச்சா என்னன்னு தெரியல. அவங்கள தான் கட்சியில் சேர்த்து வச்சுருக்காங்க போல, தமிழிசை, அண்ணாமலை, ராஜாலாம். ஸோ அந்த மாதிரி இது ஒரு அட்டாரா கும்பல், அது டோல் கும்பல், டோல் அடிக்கிற கும்பல் அது. ஸோ அதை வந்து நீங்கள் அப்படி தான் பார்க்கணும்.
இல்லை, இப்போ அது யூஸ்வலாக அந்த வேன்ங்கிறது பெட்டாலியன் வேன் தானே, போலீஸ் பாதுகாப்புக்கு போகிறவங்களா அதை கம்பி வச்ச வேனில் தான் போவாங்க.
ஆமாம், போலீஸ் வேண்டது.
அவருக்கு அதுக்கும் இதுக்குமே வித்தியாசம் தெரியாமல் ஒரு இவ்வளோ ஆண்டு அரசியல் வாழ்க்கையில் இருந்திருக்காரா?
அப்போ இவர் பார்த்தது நாய் வண்டியை மட்டும்தான் பார்த்துருப்பார் போல வாழ்க்கையில், போலீஸ் வண்டியை பார்த்துருக்க மாட்டாருன்றது தான். ஏன்னா நீங்கள் ஏற்றி இருக்கணும், போலீஸ் வந்து ஏற்றாமல் விட்டுருச்சு. சரி தொலைதுன்னு விட்டுருக்கும் வயசானாலே.
அதுக்கப்புறம் ஒரு டவுன் பஸ்ஸை வச்சு எம்டிசியில்
ஆமாம், சில பேர் சொல்லியிருப்பான், ஐயோ ஐயர்களை வந்து இந்த மாதிரிலாம் இப்போ படுத்தினா இப்போ அடுத்த ஜென்மத்தில் பாவம் முடிச்சுக்கிறோம் அப்படின்னு வேணால் சொல்லியிருப்பான் இன்ஸ்பெக்டர்கிட்ட, ஏசிகிட்ட. சரி சரி இந்த வேனில் ஏற்றுருவோம் அப்படின்னு சொல்லி ஏற்றிருப்பாங்க போல். ஆனால் என்னைக்கா ஒரு நாளைக்கு ஏற்றுவாங்க ராஜாவை.
அடுத்து ஒரு டவுன் பஸ்ஸு.
ஜெயலலிதா கலைஞர்லாம் இருந்த வரைக்கும் ஏன் பேசலைன்னா உள்ளே வச்சிருவாங்கன்னு கன்ஃபார்மாக தெரியும். ஜெயலலிதா வச்சிருச்சுன்னா போராட்டம்னு போனால் சாயந்தரம் நம்ம ஜெயிலில் தான் இருப்போன்றதுனால தான் வெளியவே வரல. கலைஞர் இருக்கும்போது இவங்க ஏன் வெளியில் வரல, சத்தம் காட்டலைன்னா அதுதான் காரணம். நம்ம சாயந்தரம் போராட்டம்னு போனால் நம்ம ஜெயில் தான் அப்படின்ற மாதிரி. ஆனால் இது மு.க. ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சியில் வந்து போனால் சாயந்தரம் 6 மணிக்கு விட்டுருவாங்க, ஏசி ரூமில் உட்கார வச்சு கேட்குற அளவுக்கு இந்த ஆட்சி ஜனநாயகமாக இருக்குன்றது தான் வந்து பெரிய காலத்தின் கொடுமையே.
ஏன் 5 நிமிஷம் லேட் ஆச்சுன்னு கேட்குற லெவலுக்கு
ஏன்னா நீதிமன்றம் கேட்காதான்னு தெரில. நாளைக்கு கோர்ட்டில் போய் ஐயா நீங்கள் என்ன, நான் சும்மா பெயில் இதுக்குன்னு வந்தேன், போராடன்னு வந்தேன், நீ பாட்டுக்கு ஜெயிலில் பிடிச்சி போடுறீங்க. ஐயோ நானா போராடவே வரலைங்க, நான் சும்மா நின்றுட்டு இருந்தேன், எனக்கு கூட வந்து பிடிச்சிட்டாங்கன்னு சொன்னாலும் சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு காட்சிகள்லாம் நம்ம பார்க்கலாம்.
இல்லை, இப்போ விஜய் வந்து திமுக பாஜக குறித்து கருத்து சொன்னதுக்கு அண்ணாமலை டென்ஷன் ஆகி, நான் என்ன உங்களை மாதிரி சினிமா ஷூட்டிங்கில் நடிச்சுக்கிட்டு நடிகைகள் இடுப்பை கிள்ளிக்கிட்டு அரசியல் பண்ணுறேன்னா அப்படின்னு பேசி சர்ச்சையாயிடுச்சு.
ம் ம்
இப்போ அது நம்ம ஏன் இவ்வளவு கீழே இறங்கி போய் அண்ணாமலை பேசணும்? இல்லை
இல்லை, அண்ணாமலை தான் உயரத்தில் இருந்த மாதிரியும் கீழே இறங்குன மாதிரி சொல்ல. அண்ணாமலை தரையில் தானே இருக்காப்புல.
அவர் கட்சியில் அவ்வளோ நடிகர்கள் இருக்காங்களே, இப்போ சரத்குமாரோ இல்லை மற்றவங்களே நீங்கள் எப்படி பார்க்குறீங்கன்னு அடுத்த கேள்வி.
ஏன் ராதிகாவும் இருக்காப்புல, ரெண்டு பேரும் ஜோடியாக இருக்காங்கல்ல. அது அந்த இதில் இப்போ வடிவேல் சொன்ன என்ன ஜோடியாக மிஸ் ஆகுறீங்கன்னு வீட்டில் ரெண்டு பேருமே ஜோடியாக மிஸ்ஸு, வீட்டில் மிஸ் ஆகி கடைசியில் பார்த்தா டி நகரில் இருக்காங்க. அப்படி ஆள்லாம் இருக்கும்போது என்ன, எத்தனையோ இப்போ ஸ்டண்ட் மாஸ்டர்லாம் ஒருத்தர் லூஸெல்லாம் இருந்தான், ஜெயிலுக்கு போயிருந்தானே அவன்.
கனல் கண்ணன்,
கனல் கண்ணன், அனல் வண்ணன், அப்புறம் கார் வண்ணன், இப்படி நிறையா பேர் இருக்காங்க.
பல நடிகைகள் வெளியில வந்துட்டாங்க, பல பேர் உள்ள போயிட்டு இருக்காங்க.
நடிகை அவனை கிள்ளிட்டாங்கன்னு சொல்லி அதை விஜய் கூட படத்தில் தான் கில்வாப்புல. இவங்க ஆஃபீஸ் கட்சி ஆஃபீஸே கிள்ளுவாங்களே, இடுப்பை கிள்ளுவாங்க, அங்கே கிள்ளுவாங்க, கிள்ளுவான்றது கடந்த காலத்தில் தெரிஞ்சது தானே. அதனால் விஜய் வந்து என்னென்னா பாஜகவில் இணைய மாட்டேன்ட்டாப்புல. எனக்கு கொள்கை தலைவர் படம் ரெடி ஆயிடுச்சு. ஸோ 5 பேர் 6 பேர் கொள்கை தலைவர் நான் ரெடி பண்ணிட்டேன்.
5 பேர் தான்.
இனி கட் அவுட் செய்கிறதுக்கு லேட் ஆகும். ஃபோட்டோ செஞ்சு நான் சாவர்கர் ஃபோட்டோ, வாஜ்பாய் ஃபோட்டோலாம் வைக்க முடியாது. அதனால் தம்பிகள் வேண்டாம், கன்ஃபியூஸ் ஆயிருன்றாங்கன்றதுனால நான் வந்து வச்சுருக்கேன். எலெக்ஷனுக்கு அப்புறம் பார்க்கலான்னு ஒரு வார்த்தை சொல்லியிருக்காப்புல. என்னது எலெக்ஷனுக்கு அப்புறம் பார்க்கலாமா, அப்போ வரமாட்டியா எங்கள் கூட கூட்டணிக்கு அப்படின்போது அதுலேருந்து எல்லாம் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
இல்லை, ஒரு இது என்ன மாதிரியான விஷயங்கள் சொல்றாங்கன்னா, அண்ணாமலைக்கு சில அரசியல் விமர்சகர்கள் ஆலோசனை சொல்லியிருக்காங்க. நீங்க நாள் முழுக்க மண்டபத்தில் இருந்தீங்க, நடுவில் விஜய் கொடுத்த அறிக்கையை பிரேக்கிங் நியூஸாக போட்டாங்க, உங்களை விட ஓவரா ஸ்கோர் பண்றாங்கன்னு சொல்லி தான் விஜயை திட்டுங்கன்னு சொன்னாங்கன்னு சில செய்திகள்.
இருக்கும். ஏன்னா நம்ம காசு கொடுத்து சேனல்லாம் கரெக்ட் பண்ணி வச்சுருக்கோம், விளம்பரம் கொடுத்து வச்சுருக்கோம், போராட்டம் பண்ண போகிறோன்றோம். அவங்களுக்கு பல சேனல்களுக்கு சோறு போடுறோம், நம்ம பல சேனல் முதலாளிகளை வந்து காப்பாற்றி வச்சுருக்கோம்.
நம்ம ரோட்டுக்கு வரோம்,
ஸோ அப்படி இருக்கும்போது திடீர்னு அவன்கிட்ட காசு வாங்கிட்டு போட்டாங்க அப்படிங்கும்போது இன்னொரு ஆள்கிட்ட
நம்ம ரோட்டுக்கு வரோம், அவங்க எங்கேயோ இருந்துட்டு ஆறோ விடுற அறிக்கைக்கு பிரேக்கிங் போடுறாங்க.
நம்ம கல்யாண மண்டபம் வரைக்கும் வந்திருக்கோம், வீட்டுக்குள்ளே இருந்து ஒருத்தன் அறிக்கை விட்றோம், அதை தூக்கி பிரேக்கிங் போட்டிங்கன்னா கோவம் வருமா
அந்த அறிக்கையை அவர் தான் விட்டாரன்னு அட்மிட்
தெரியாது, அது கூட தெரியாது. அந்த அறிக்கையை வந்து விஜய்னு பேரில் வருமே தவிர விஜய் தான் கொடுத்தாப்புலையான்னு தெரியாது. ஸோ அதில் தான் கோவம் வந்திருக்கும் அண்ணாமலைக்கு. என்னடா இது வீட்டுக்குள்ளே உட்காந்து அரசியல் பண்ணுறான், நம்மளாம் கல்யாணம் பண்ணுறது வரைக்கும் வந்து அரசியல் பண்ணுறோம், வீட்டுக்குள்ளே உட்காந்து அரசியல் பண்ணுறது பிரேக்கிங் போட்டாங்கன்னா அவங்க ஓனர்களுக்கு அடித்து பேசி 2 பேர் எல்லாம் இருக்காங்க. வந்து அவங்கெல்லாம் கவுண்டர்லாம் காசு கொடுத்து வச்சுருக்காங்க, நம்ம கவுண்டர் தான் அடுத்து முதலமைச்சர் ஆகணும்னு சொல்லிலாம் பேசி வச்சு அவங்க பிரேக்கிங் போடுவாங்க உடனே உடனே. ஸோ அப்படி இருக்கும்போது என்ன கவுண்டர் கவுண்டர் போடுறீங்க? இல்லைங்க, அதுவும் ஒரு கட்சி தான், அதுவும் பரபரப்பாக சின்ன பையன் நிறையா பேர் இருக்காங்க, வியூவர்ஸ் குறைஞ்சி போயிருங்க பார்க்குறாங்கன்றதுனால வந்து நான் போட்டு தான் ஆகணும்.
பிரேக்கிங் போட்டால் பார்க்குறாங்க, அவங்களுக்கு நல்லா போகுது.
நான் வந்து முதல்ல சேனலில் இருந்தால் தானே கவுண்டர் ஆணையை மதிப்பீங்க, சேனல் இல்லாமல் இல்லைன்னா திருப்பி நான் கேபிள் டிவிக்கே போகிற மாதிரி ஆயிரும். ஸோ அதனால் நீங்கள் வந்து பொறுத்துக்குங்க, உங்கள் இதுவும் போடுவோம் அவங்க இதுவும் போடுவோன்றதை சாயந்தரம் வெளியில் வந்து பிரேக்கிங் போட்டு.
இல்லை இப்போ இதை சொன்ன உடனே அடுத்த நாள் அப்புறம் அவங்க தரப்புல இழுத்து விட்றாங்க. உங்கள் கட்சியில் சட்டமன்றத்திலே கொண்டு போய் நீங்கள் ஆபாச படம் பார்த்தீங்க இல்லையான்னு அவங்க கேட்க, பதிலுக்கு இவங்க பதில் சொல்லன்னு இதை போய் வானதிட்ட கேட்டிருக்காங்க. அது நீங்கள் அவர்கிட்ட தாங்க கேட்கணும்னு அவங்க ஒரு மாதிரி முகம் சுழிச்சிட்டாங்க.
ஏன்னா வானதி வந்து விஜயோட ரசிகர். அவங்க வந்து கமலை ஏன் பிடிக்காதுன்னா விஜய் ரசிகர் அவங்க. அப்படி
அவங்களும் நமிதாவும் அந்த போன எலெக்ஷன்ல கமலை எதிர்த்து ஒன்னா மாஸ்டர் பாட்டுக்கு ஸ்டெப்பெல்லாம் போட்டாங்க பிரச்சாரத்தில். அந்த வீடியோலாம் இருக்கு, மாஸ்டர் விஜய் படம்.
அதுதான் இருக்கா, அது வந்து அதுதான் அவங்களாம் வந்து இப்போ மமிதா வந்து பார்த்தீங்கன்னா விஜய் படத்தில் நடிச்சிருக்காப்புல, விஜய் ரசிகர் தான். அப்படி இருக்கும்போது அவர்களெல்லாம் விஜய்க்கு ஒன்றா இருக்கும்போது எப்படி விஜய் எதிர்த்து அவங்க அரசியல் பண்ண முடியும்? இப்போ நீங்கள் வானதி அவர்கள் நாளைக்கு விஜய் அரசியலுக்கு வந்தால் கூட ஏதாவது இந்த கேள்வி கேட்டிங்கன்னாலும் பதில் சொல்ல மாட்டார்.
ஏன்னா அந்த அளவுக்கு தீவிரமான ஒரு ஃபேன் அவங்க வீட்லேயே நிறைய பேர் இருக்காங்க, பிள்ளைங்களே இருக்காங்க.
அண்ணாமலை போற போக்குல இது சொன்னாலும் அவங்க கட்சியில இருக்க மற்ற பெண் தலைவர்களால இதை டிஃபெண்ட் பண்ண முடியாது இல்லை, மற்றவர்கள் எதுவுமே பண்ண முடியாதுன்ற நிலை வரும்ல.
இல்லை, அண்ணாமலைக்கே கூட இருக்கவங்களே வீட்டில் இருக்கவங்களே ஓட்டு போட மாட்டாங்க விஜய் தான். ஏன்னா நிறைய சின்ன பையங்க தான் அவங்க வீட்டில் இருக்கிறது, அப்போ தான் வயசுக்கு வந்த பசங்க பிள்ளைங்க எல்லாம் இருக்கு, சொந்தக்காரங்க எல்லாம் இருக்கிறதுனால அந்த குரூப் பூரா அண்ணாமலைக்கு ஓட்டு போடாது.
சொந்தக்கார வீடு.
ஸோ அதனால் வந்து விஜயை தொடுறது அண்ணாமலைக்கு ஆபத்து தான்.
விஜயை பார்த்து கேட்குறாரு, நீங்க என்ன 50 வயசுல வந்துட்டு நான் மக்களுக்கு நல்லது செய்யறேன் அரசியலுக்கு வரீங்க, ஏன் நீங்க 30 வயசுல வரல அப்படின்னு ஒரு ஆவேசமான கேள்வி கேட்டு நீங்க வந்தீங்கன்னா உடனே எல்லாரும் ஓட்டு போடுவாங்களா?
யார்?
அண்ணாமலை கேட்குறாரு.
இல்லை, அண்ணாமலை எத்தனை வயசில் வந்தார்? பிறக்கும்போது இருந்தால் வந்தார். அண்ணாமலையை வந்து பிளான் பண்ணி தானே கூப்பிட்டு வந்தாங்க. பிளான் பண்ணி ஐஏஎஸ் சேர்த்து விட்டு கொஞ்ச நாள் இருன்றப்ப இவன் மண்டையில் ஒன்றுமே இல்லையே, இவனை எப்படி ஐஏஎஸ் சேர்க்கறது அப்படின்னா ஐபிஎஸ் இது பண்ணணும்ல, ஐஏஎஸ் தான் முதல்ல கேட்டிருக்காங்க.
ஐபிஎஸ்
அதுக்கப்புறம் கலெக்டர் ஆகி இவனை வந்து ஒரு பெரிய பவர்ஃபுல் கலெக்டர் ஆகலாம் அந்த தம்பியை, நல்ல பையன் அப்படின்ட்டுருக்காங்க. நம்ம ஆர்எஸ்எஸ் இப்போ டேரெக்டாக இல்லை, இவனெல்லாம் நாங்கள் தான் வளர்க்குறோம் அப்படின்னு சொல்லி சரி ஐபிஎஸ் ஆக்கிடுவோம், போலீஸாக வேணா இருக்கட்டும்.
கோச்சிங் சென்டர்.
அவங்க என்ன பார்த்துருக்காங்கன்னா ஓசியில் கொடுக்குறோம் போய் அடி வாங்கி சாவட்டும்னு சொல்லி ஐபிஎஸ் ஆக்கி. ஐபிஎஸ் ஆனால் அவங்க சொல்லியிருக்காங்க ஏற்கனவே, ஒரு 10-5 வருஷம் தான் இருப்பாப்புல, அதை காமிச்சு நாங்கள் கூப்பிட்டு போயிடுவோம்.
ம்
புரியுதா உங்களுக்கு? இந்த சில வீட்டிலலாம் நகை போடுறப்போ ஓசி நகை வாங்கி போடுவாங்க, பொண்ணு பார்க்க வர்றாங்கன்னு பக்கத்து வீட்டு நகையெல்லாம் வாங்கி போட்டு பொண்ணு பார்த்துட்டு போனதுக்கப்புறம் கழட்டி கொடுத்துருவோன்னு வாங்கல. அந்த மாதிரி 5 வருஷம் தான் இருப்பான் தம்பி ஐபிஎஸ்ஸா, அதுக்கப்புறம் வேறு ஆளுக்கு வாய்ப்பு வந்துடும், சும்மா வைங்க அப்படின்ற பேரில் வச்சுருக்காங்க. ஸோ அதனால் வந்து நீ வந்துட்ட. விஜய் அப்படி 30 வயசில் விஜய் அப்போ தான் வந்து தாலாட்ட வருவாளான்னு பாட்டு பாடிட்டு இருந்தாப்புல. அந்த குழந்தை வயசில் குழந்தை எப்படி அரசியலுக்கு வர முடியும்? இன்னும் எஸ்டாப்ளிஷ் பண்ணி பல படங்களில் மாஸ்டரு, அப்புறம் இன்னொன்று நிறையா படம் வந்துச்சே, இலியோ கில்லி, அதெல்லாம் எப்போ வந்துச்சு?
லியோ
அதுக்கப்புறம் தான் வந்துச்சு. இதெல்லாம் வந்ததுக்கப்புறம் தானே ஒரு பவரை ஏற்றி கொண்டு வர முடியும். அதுக்காக அண்ணாமலை மாதிரி சின்ன குழந்தையா இருக்கும்போது கூட்டு வர முடியுமா?
30 வயசுலேயே வந்திருந்தா அப்புறம் அம்மையார்ட்ட படம் ரிலீஸ்க்காக போய் இப்படி
ஆமாம். இல்லை, அந்த அம்மா வந்து குழந்தை தொழிலாளின்னு சொல்லி பிடிச்சி உள்ளே போட்டிருக்கும். இப்போ வயசுக்குள்ளே அரசியலுக்கு வந்திருந்தா சின்ன குழந்தைய போட்டால் சந்திரசேகரனை பிடிச்சி உள்ளே போட்டிருக்கும். எப்படி உன் பையனை அரசியலுக்கு கொண்டு வந்த குழந்தை தொழிலாளின்னு சொல்லி அந்த மாதிரி ஆயிருக்கும். அதுக்கப்புறம் அந்த படங்கள்லாம் வர ட்ரை பண்ணி தானே அடித்து படத்தை ஓட விடாமல் போய் கையை கட்டி விஜய் நின்று நின்று கெஞ்சி அவங்க அப்பாவோட போய் காலில் விழுந்து, புரட்சி தலைவர் காலில் விழுந்தெல்லாம் வந்தது. அது தெரியாதா அந்த பையன்? அண்ணாமலே அப்போ வந்திருந்தா ஒரே நாள் தான் முடிச்சிருப்பாங்க, ஒரே நாள். அடுத்து புழல் ஜெயிலில் தான் இருந்திருக்கணும். வைகோவே முடித்தாலும் ஜெயலலிதா. அண்ணாமலையெல்லாம் வாயை திறந்துருக்க முடியுமா?
அன்பு சகோதரின்னு பேசிட்டு போனாரு.
அதோட முடிஞ்சு போச்சு.
ராமதாஸை கூட கைது பண்ணி வச்சிருந்தாங்க.
எல்லாரையும் முடிச்சு. அதான் அண்ணாமலையெல்லாம் வந்து அந்த 30 வயசில் 35 வயசில் அரசியலுக்கு வந்திருந்தா அன்னைக்கோட குடும்பத்தோடய தூக்கி உள்ளே வச்சுருக்கேன். அந்த அம்மா
இல்லை, விஜய் 30 வயசுல ஏன் வரலன்னா அப்ப இவருக்கு இப்பதான் 40 ஆகுதுன்னா இவருக்கு 25 வயசு தான் இருந்திருக்கும்.
20 வயசு 22 தான் இருக்கும். குழந்தை தொழிலாளியாக கொண்டு உள்ளே வச்சுருப்பாங்க. அதுதான் வந்த நிலை வந்தாயோ நம்ம லோக்கலில் கூட மதிச்சிருக்க மாட்டாங்க.
நீங்க ஐபிஎஸ் ஆகாம நீங்க ஏன் நேரடியாக அரசியலுக்கு வரலன்னு இப்ப அவங்க கேட்குறாங்க.
இது பிஜேபி லாபி பண்ணி பதவியை கொடுத்து அந்த பதவியில் கொஞ்சம் பில்டப் கொடுத்து சிங்கம் புலின்னு இவங்களா ஒரு பில்டப்பை கொடுத்து அங்கேருந்து கூப்பிட்டு வந்தாங்க. கூப்பிட்டு வந்து
இல்லை, இப்போ அண்ணாமலை ஒரு படத்தில் நடிச்சிருக்காரு, ஏதோ கோச்சா நடிச்சிருக்காராம். அதை தூக்கி ஸ்விம்மிங் கோச்சா நடிச்ச கன்னட படத்தை எடுத்து போட்டு அவரை அடிக்கிறாங்க விஜய் ஃபேன்ஸ் எல்லாம்.
அப்படியா?
தமிழ்ல அதை ரிலீஸ் பண்ணல போல இருக்கு. ஏதோ கன்னட படத்துல அவர் கோச்சா நடிச்சிருக்காராம், மோட்டிவேட் பண்ற மாதிரி.
ஓஹோ. ஆ,
அதனால அந்த இதை எடுத்து அப்புறம் நீங்க என்னத்தை கிள்றதுக்கு இதுல நடிச்சீங்கன்னு இவங்க ஃபேன்ஸ் எல்லாம் அடிக்கிறாங்க.
அப்போ அண்ணாமலை படத்தில் வேறு நடித்த கொடுமையை வந்து பார்த்தாங்கன்னா தமிழ்காரன் பார்க்க மாட்டாங்க, கன்னடத்துக்காரன் ஏதோ பார்த்துருக்காங்க, தமிழ்காரன் பார்த்தானா அவன் குடும்பத்தோடு மறந்து குடிச்சிடாங்க, என்னடா இது இதெல்லாம் மாதிரி.
கன்னட படம் தான் போல.
ஸோ அதுதான் இனி வந்து போட்டி யாருக்கு அப்படின்னா அவங்களுக்குள்ளே அடிச்சுக்குவாங்க, சீமான், விஜய், அண்ணாமலை. இப்போ இவங்களை வந்து திமுகவை அடிக்கிறதுக்கு இறக்கி விட்டதில் இவங்க 3 பேருமே அடிச்சுட்டு ஒருத்தன் ஒருத்தன் காலி ஆயிடுவான்.
ஏன்னா அது வந்து அண்ணாமலை வந்து இந்த வார்த்தையை பயன்படுத்தி இருக்க கூடாது, இதை நான் ஏத்துக்க முடியாதுன்னு பாண்டே ஒரு பரபரப்பு பேட்டி கொடுத்துருக்காப்புல. அவர் அந்த மாதிரி சொல்லியிருக்க கூடாது, இடுப்பை கிள்வாங்க அப்படின்லாம்.
எந்த இது?
அது என்ன இருந்தாலும் அவரோட தொழில், படத்தை நீங்க பிரிச்சு தான் பார்க்கணும்.
ம்
அப்ப ஜெயலலிதா எம்ஜிஆர் நீங்க இப்படிதான் சொல்லுவீங்களா?
ஆ,
அவங்களும் அதுல இருந்தானே வந்தாங்க.
அதுலேருந்து வந்தாங்க அப்படின்னா இப்போ ஜெயலலிதா அடிமை பண்ணலாம், எம்ஜிஆர் இது மாதிரி கூப்பிட்டு போயிட்டே இருக்கும். கயத்தை கட்டி கூட்டிகிட்டு போய் ஜெயலலிதாவோட ட்ரெஸ்ஸை பார்த்தீங்கனாலே அந்த பாட்டுக்கெலாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்கும். அப்போ வந்து அந்த கட்சியில் எதுக்கு நீ போய் சேரணும்? அவங்க ஆரம்பித்த கட்சி, நடத்தின கட்சியில் அதை போய் ஏன் கெஞ்சிறீங்க? அந்த கட்சியை வச்சு தான் நீங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க. அந்த மாதிரியான இடுப்பை கிள்றது, பாட்டு பாடி சம்பாரிச்சு வந்த கட்சி தான் அந்த கட்சி.
ஸ்மிருதி இரானி எல்லாம் சீரியல் நடிச்சாங்க, ஹேமா மாலினி எல்லாம் உங்க கட்சியில இருந்தாங்க.
ஆமாம், உங்கள் கட்சியில் இருக்காங்க. இப்போ அதை பற்றிலாம் அவருக்கு தெரியாது. அவன் சித்தி முறை வேணும், ஹேமா மாலினிலாம் பெரியம்மா முறை வேணும், இது அந்த வயசு இருக்கும், அதனால் விமர்சனம் பண்ண மாட்டாங்க. ஸ்மிருதி இராணி வந்து சித்தி வயசு. ஸ்மிருதி இராணிக்கு நிச்சயமாக இப்போ அண்ணாமலைக்கு மூத்தது தானே, அதனால் சித்தி வயசு இருக்கும். சித்தப்பா யாருன்றது எல்லாருக்குமே தெரியும், அது சித்தப்பா சித்தி யாருன்றது. ஸோ இப்படிலாம் இருந்துட்டும் விமர்சனம் பண்ணுறாப்புல அப்படிங்கும்போது அது என்ன சொல்கிறதுன்னு தெரியல.
ஏன்னா ஹெச் ராஜா அவர் ஒரு லாஜிக்காக கேட்குறாராம், டாஸ்மாக யார் நடத்துறா? கவர்மெண்ட் நடத்துது, அப்போ சீஃப் மினிஸ்டர் தானே ஓனர், அவர் ஃபோட்டோ வச்சா நீங்கள் எப்படி கைது பண்ணுவீங்க அப்படின்னு ஒரு ஆவேசமா
ம் இந்தியா ஃபுல்லாக கற்பழிப்பு, கொலை, கொள்ளையெல்லாம் நடிக்குது. யார் ஓனரு? மோடிஜி தான் ஓனர். இப்போ அவரை பிடிச்சி கைது பண்ண முடியுமா? இந்தியாவில் நடக்கிறதுக்கு அப்புறம் பொறுப்பு யார்? உள்துறை அமைச்சர் அமித்ஷாவும் மோடியும் தான். இப்போ அவங்க தானே ஓனரு. ஒருத்தர் ஓனரு, இன்னொருத்தர் பார்ட்னரு. அப்போ அவங்கள பிடிச்சி உள்ளே போட முடியுமா என்ன?
கோவிட் சமயத்திலே கேட்டாங்கல்ல,
அதனால் இத்தனை வயசுலேயும் அறிவு வளரல பாருங்கள். கூமுட்டையாகவே பிறந்தா, பிறக்கிறது கூமுட்டையாக பிறக்கிறது தப்பு கிடையாது, கூமுட்டையாக வாழ்கிறது கூட தப்பு இல்லை. சாக வரைக்கும் கூமுட்டையாக இருக்கிறதுன்றது ஒரு மிகப்பெரிய கிரைம்.
கோவிட் நேரத்திலே கேட்டாங்கல்ல, ஊசி போட்டவங்களுக்கெல்லாம் கொரோனாக்கு மோடி ஃபோட்டோ தரீங்க, செத்தவங்களுக்கு டெத் சர்டிஃபிகேட்ல ஏன் ஜி ஃபோட்டோவை போட்டு தரல அப்படின்னு கேட்ட மாதிரி.
அது போடலன்னு கேட்ட மாதிரி கொடுக்கலாம். டெத் சர்டிஃபிகேட்டில் மோடியை போட்டு கொடுக்கலாம். அப்புறம் இந்த மண்ணெண்ணெய் பெட்ரோல் பங்க்லலாம் வச்சுருக்காங்க. பெட்ரோல் பங்க்கில் வச்சுருக்காங்க ஆப்கி பாத் என்னென்னமோ ஒன்று போட்டு, அது என்னன்னே அவனுக்கு புரியாது. பார்க்குறவன அசிங்க அசிங்கமாக திட்டிட்டு போகிறான். இவங்க ஏதோ விளம்பரம் வச்சுருக்காங்க பெட்ரோல் பங்க்கில், இத்தனை ரேட்டை கூட்டிட்டாங்க இல்லைன்னு இப்படி வண்டி பெட்ரோலை போட்டு இப்படி பார்த்த உடனே பார்த்தா மோடிஜி கும்பிட்ற மாதிரி இருக்குது.
அசிங்க அசிங்கமாக வைக்கிறாங்க, காது கொடுத்து கேட்க முடியல. ஸோ அப்படி வச்சுக்கிட்டு எச்ராஜாலாம் பாவங்க, மூல வளர்ச்சி குன்றிய ஒரு மனுஷனா பிறந்தது தப்பு இல்லை, வாழ்ந்தது தப்பு இல்லை, கடைசி வரைக்கும் அப்படி இருக்கிறதுன்றது தான் ரொம்ப ஏற்றுக்க முடியாமல் இருக்கு.
பாப்போம் சார், இது அடுத்த கட்டங்கள் எப்படி போகுதுன்னு பார்ப்போம். உங்கள் நேரத்துக்கு பொறுத்தவரைக்கும் மிக்க நன்றி சார்.
நன்றி.